Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் astro kavitha பேசுகிறேன். பல காணொளியில் நாம் மாதாந்திர கிரகங்களின் மாற்றுதல், அதன் மூலம் நம் ராசி பலா பலன்கள் எவை என்று கண்டு வந்தோம். இப்பொழுது இந்த காணொளியில் நாம் சற்றே வித்தியாசமாக ஒருவரதின் ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் லக்னம் எங்கிருந்தாலும் அந்த லக்னத்தில் குரு இருந்தால் என்னவென்று பலன் கொடுப்பார், யாருக்கெல்லாம் பலன் கொடுப்பார், யாருக்கு அங்கு குரு இருந்தால் நல்லது அல்ல போன்றவற்றை இப்பொழுது நாம் காணவிருக்கிறோம். இந்த காணொளியில் காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் லக்னமாக அமையக்கூடிய மேஷ லக்னத்தில் குரு ஒருவருக்கு அமைய பெற்றால் என்ன பலன்கள் என்று காண இருக்கிறோம். பொதுவாக இந்த மேஷத்தில் பார்த்தீர்களானால் உங்களுக்கு அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மற்றும் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த அஸ்வி மேஷத்தில் உங்களுக்கு அடைக்கப்பட்டுள்ளது. குருவானவர் இந்த கிரக பாதாசாரங்களில் ஏதோ ஒரு பாதாசாரம் வாங்கியே அந்த லக்னத்தில் அமரப்பெறும். இப்பொழுது மேஷத்தில் உங்களுக்கு செவ்வாயோட ஆட்சி வீடு, சூரியனுடைய உச்ச வீடு. இது ஜாதகம் அறிந்த அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. மேஷத்தை பொறுத்தவரையில் குருவானவர் உங்களுக்கு பன்னெண்டுக்கு அதிபதியாகவும் வருவார். அவரே அங்கு ஒன்பதுக்கும் அதிபதியாக வருவார். சோ மேஷத்தின் பாக்கியாதிபதியும் அவரே, விரயாதிபதி, அயன சயன சுயஸ்தானத்திற்கும் வெளிநாடு தொடர்பு போன்ற அனைத்து காரகத்துவங்களுக்கும் அவரே காரகமாக அமைகிறார் குருவானவர். இப்பொழுது இந்த அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கேது பகவான் சாரம் பாதாச்சாரம் வாங்கி அங்கே குரு அமர்கிறார் என்றால் ஜாதகர் மிகுந்த ஆன்மீக பயணங்கள் போக வேண்டும் போன்ற எண்ணங்கள் வலுத்து உள்ளவராக காணப்பெறுவார். ஏனென்றால் கேது ஞானக்காரகன், குருவானவர் ஆன்மீக பாதையை வகுக்கக்கூடியவர். இவர் கேதுவின் பாதாசாரங்களை வாங்கி அங்கே அமர்ந்திருந்தால் இந்த ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக சிந்தனைகள் போன்றவற்றில் ஆன்மீகத்திற்காக ஈடுபடுத்திக் கொள்வது இது எப்பொழுது என்று ஒரு கேள்வியும் வரக்கூடும். குரு திசை வ நடத்தினால் வரக்கூடும், அல்லது குருவின் புக்தி, ஒவ்வொரு திசையில் குரு புக்தி வரும்போது இந்த மாதிரி எண்ணங்கள், ஆன்மீக பயணங்கள் போன்றவை வரக்கூடும். மேலும் குருவானவர் இங்கே சுக்கிரன் சாரம் வாங்கி, அதாவது பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கூடிய பாதாச்சாரம் வாங்கி அமரப்பெற்றால், தேவகுருவானவர் அசரகுருவின் காலில் அமைய பெற்றால் ஜாதகருக்கு எந்த மாதிரி பலன்கள் ப சாதகங்கள் பாதகங்கள் என்று பார்ப்போம். மேஷத்தை பொறுத்தவரை சுக்கிரனானவர் இரண்டு இரண்டுக்கு அதிபதியாகவும் வருகிறார். அவரே உங்களுக்கு ஏழுக்கு அதிபதியாகவும் வருகிறார். இரண்டு என்பது உங்களுக்கு உங்களுடைய தன வரக்கூடிய வழி, அதாவது அன்றாட உங்களுடைய மாதாந்திர உங்களுடைய வருமானத்தை காட்டக்கூடிய ஒரு இடமாகும், உங்கள் குடும்பத்தை காட்டக்கூடிய ஒரு இடமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாக்கை காட்டக்கூடிய ஒரு இடமாகவும் அமைகிறது. இத்தனை காரகத்துவமும் மற்றும் ஏழு என்பது உங்களுடைய கம்பேனியன்ஷிப், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், உங்களுடைய மேரேஜ் பார்ட்னர், எந்த எது சம்பந்தமாக உங்களுடைய உறவு கொண்டு ஒன்றை செய்கிறார்கள், அது தொழிலோ அல்லது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது நட்போ எதுவாக இருந்தாலும் அதற்கும் காரகம் வகிக்கக்கூடிய சுக்கிரனின் பாதாசாரத்தில் குரு அமரும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு வீடு வாங்கினால் ஒன்று பத்தாது, இன்னொன்று நம் குடும்பத்திற்காக இதைவிட பெரிதாக ஒன்று வாங்கலாம். ஏனெனில் இங்கே அமர்ந்த குரு சுக்கிரன் பாதாசாரம் வாங்கி தன் வீடான ஏழாம் வீட்டையே துலாத்தை பார்க்கும் பொழுது இது மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஜாதகருக்கு ஏற்படும். மேலும் குருவானவர் அங்கே லக்னத்தில் இருக்கும் பொழுது, ஒன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் திக்பலமும் அடைகிறார் அங்கே. ஆகவே அவருடைய திக்பலத்தை கொண்டு அங்கிருந்து அவர் ஏழாம் வீட்டையும் பார்க்கும் பொழுது அதிகபட்சமான சிந்தனைகள் ஜாதகருக்கு பொருள் ஈட்டும் எண்ணத்தில் கொண்டு போய் சேரும். ஏனெனில் துலாத்திற்கான ஆஹ் உங்களுடைய சிம்பலே பார்த்தீர்களானால் அது ஒரு தெராசு, அதாவது வியாபாரம், ஒரு வணிக ரீதியான சிந்தனை கொண்ட ஒரு அமைப்பு பெற்றது அந்த துலாம் ராசி கட்டடமே. அதாவது எதை செய்ய போனாலும் அதில் தனக்கு ஏதேனும் லாபம் இருக்குமா என்று ஒரு நோக்கத்தை வைத்தேதான் அந்த துலாமானது செயல்படும். இங்கே கார்த்திகை நட்சத்திரம் சாரம் வாங்கி குரு அமர்ந்தால், இங்கே கார்த்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரமாகும். சூரியனோட நட்சத்திர சாரம் வாங்கி அங்கே குருவானவர் அமர்ந்தால் இந்த மேஷத்திற்கு பஞ்சமாதிபதியாக வருகிறார் சூரியன், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். சூரியன் சந்திரன் அவர்களுக்கு ஒரு வீடு மட்டுமே உள்ளது இந்த பன்னிரண்டு கட்டடத்தில். இப்பொழுது சூரியன் ஐந்தாம் அதிபதிக்கான இதை வாங்கி பாதாசாரம் வாங்கி குருவானவர் அங்கே அமரும் பொழுது ஜாதகருக்கு பாக்கியாதிபதி அதிபதியான குருவின் வேலையும் அங்கே கிடைக்கும். பன்னெண்டுக்கான விரையாதிபதி எந்த மாதிரியான விரையாதிபதியாக அமையும் என்றால் அரசாங்க ரீதியான பல நற்செய்திகள், அரசாங்க ரீதியான வேலை வாய்ப்பு, வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு. இங்கே சூரியன் இங்கேயே உச்சம் பெற்று பெற்றும் இருந்திருந்தால் ஜாதகருக்கு நிச்சயமாக அரசாங்க உயர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பு போன்றவை அமையக்கூடும். எனவே மேஷம் லக்னமாகி அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த பாதாசாரங்களில் ஏதோ ஒன்றில்தான் குரு அங்கே அமர முடியும். அப்படி லக்னத்தில் குரு இருந்தால் இந்த மாதிரியான பலா பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க கூடும். இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய குருவானவர் அவருடைய பார்வை ஏழாம் வீட்டில், ஐந்தாம் வீட்டில், ஒன்பதாம் வீட்டில் செலுத்தக்கூடும். தன் வீட்டை தானே ஒன்பதாம் வீடான பாக்கியத்தையும் அவர் காண் பார்ப்பதினால் பலன்கள், பாக்கியாதிபதிக்கான பலன்கள், அதாவது தந்தை மூலியமாக வரக்கூடிய பலன்கள், தந்தை போன்ற அளவிற்கு இருக்கக்கூடியவர்களால், குரு போது குரு மாதிரி இருக்கக்கூடியவர்களால் அனைத்து பாக்கியங்களையும் பெற்று இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை ஜாதகர் பெறுவார். இதில் எந்தெந்த கிரக பாதாசாரம் வாங்கி இருக்கிறதோ அதற்கேற்றவாறான பாக்கியங்களை அவர் அடைவார். உதாரணத்திற்கு கேதுவோடைய பாதாசாரம் வாங்கி தன் வீட்டையே தான் குரு பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடம் என்றால் சம்பந்தப்பட்ட நபர் மிகப்பெரிய பாத யாத்திரை போன்றவற்றில் சென்று காசி, ராமேஸ்வரம் போன்ற பல புண்ணிய ஸ்தலங்களை சென்று காணக்கூடிய பாக்கியத்தை பெறுவார். சுக்கராசாரம் வாங்கி அமைந்திருந்தால் தந்தை வழி சொத்து மட்டும் அல்லாமல் சகல வசதி கூடிய கார் மற்றும் பங்களா மற்றும் அறுவகை சுவையான உணவு போன்ற அனைத்து பாக்கியங்களையும் பெற்று இளமை முதல் வாழப் பெறுவார். இதுவே சூரியனை பாக்கியாதிபதியாக வந்து கொண்டு பார்க்கும் பொழுது சூர்யா பாதாசாரத்தில் இருந்தால் அரசு உயர் பதவி, அரசியல் வாழ்க்கை போன்றவற்றை பெற்று ஜாதகர் வாழக்கூடும். இதுவரை நாம் கண்டது மேஷ லக்னத்தில் குரு அமைய பெற்றால் நான் ஒன்பது பாதாசாரங்களையும் இங்கே குறிப்பிட்டு உள்ளேன். பாதாசாரங்கள் எந்தெந்த பாதாசாரங்களில் அமைந்தால் என்னென்ன பலன், என்னென்ன கெடுதி என்று மொத்தத்தையும் கூறியிருக்கிறேன். இதற்கு மேல் உங்களுக்கு ஒரு சந்தேகமோ அல்லது உங்கள் சுயஜாதகத்தை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் மூலம் உங்கள் ஜாதகத்தின் பலா பலன்களை பெற்றுக்கொள்ளலாம்.